ஒரு சென்சார் போர்டு சர்டிபிகேட் கூட வாங்க தெரியல. இவெல்லாம் என்ன உச்சபட்ச நடிகர்? இவனை நம்பி வந்த ப்ரொடியூசரை நடுத்தருல நிறுத்திட்டான். எப்படி 2026 எலெக்ஷனுக்கு அப்புறம் இவன் நம்பி போன மக்களையும் சரி, இருக்கிற நிர்வாகிகள் எல்லாரையும் நடுத்தருல நிறுத்திட்டு இவர் ஹாயா டாடா காமிச்சிட்டு கோவா போயிடுவாரு. எனக்கு இங்க கல்யாணம் இருக்கு, முக்கியமானவங்க பர்த்டே பார்ட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோ நாள் வந்து படத்துல நடிக்கிறாங்க, ஆனா ஒரு சென்சார் சர்டிபிகேட் எப்படி ப்ரொசீஜரா வாங்கணுன்றது கூட தெரியல. இந்த லட்சணத்துல உச்சபட்ச நடிகர் 500 கோடி விட்டுட்டு வர, 1000 கோடி விட்டுட்டு வரேன்னு பீத்தல் வேற. இப்ப இவரால லாஸ் ஆச்சு, அந்த லாஸை பத்தி பேசுவாங்களா? பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ன தேவையோ அது மட்டும் தான். ஒரு சென்சார் போர்டு இஷ்யூ கூட ரிசால்வ் பண்ண தெரியாதவர் நாளைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் என்ன பண்ணுவாரு? இப்படிதான் அமைதியா வீட்டுல உட்காந்துட்டு இருப்பாரா? என்னங்க சார், டிக்கெட்டுக்கு 1000 ரூபாய் வாங்க வேண்டியது, ஆனா பாட்டிலுக்கு 10 ரூபான்னு மட்டும் பாட்டு பாட வேண்டியது. டிக்கெட்டுக்கு 1000 ரூபாய், டிக்கெட்டுக்கு 1000 ரூபான்னு பாட்டு பாடலாமா? இப்போ லாஸ்ட் படம் தானே, ஃப்ரீயா காமிச்சிட்டு போக வேண்டியதானே? இருங்க, டிக்கெட் கவுண்டர்ல கவுண்டர் இது ஓப்பன் ஆகட்டும். யார் யாரெல்லாம் வந்துட்டு 1000 ரூபாய் டிக்கெட் வாங்குறாங்க, 2000 ரூபாய் டிக்கெட் விற்கிறானுங்க, எல்லாத்தையும் எக்ஸ்போஸ் பண்ணுவோம்.